அறுசுவை எனப்படுவது நாக்கு அறியக்கூடிய ஆறு வகை சுவைகளாகும். தொன்று தொட்டு பழக்கத்தில் இருந்து வரும் இந்திய மருத்துவர்களாகிய ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் போன்றவற்றில் சுவைகள் ஆறு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. உடலானது இரத்தம், சதை, கொழுப்பு, எலும்பு, நரம்பு, உமிழ்நீர், மூளை ஆகிய ஏழு முக்கிய தாதுக்களை கொண்டது என்பதனால் உடலை யாக்கை என்று கூறினர். இதில் ஏழாவது தாதுவான மூளை சரிவர இயங்க முதல் ஆறு தாதுக்கள் தகுந்த அளவில் இருத்தல் அவசியம். இந்த ஆறு தாதுக்களும் ஆறு சுவைகளுடன் சம்பந்தப்பட்டுள்ளது. துவர்ப்பு இரத்தத்தை பெருக்குகின்றது. இனிப்பு தசையை வளர்க்கின்றது. புளிப்பு கொழுப்பினை வழங்குகின்றது. கார்ப்பு எலும்புகளை வளர்க்கின்றது. கசப்பு நரம்புகளை பலப்படுத்துகின்றது. உவர்ப்பு உமிழ்நீரை சுரக்க செய்கின்றது.